Siddhar Boomi.
அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. திருமண பொருத்தம், மேரேஜ் மேட்சிங்கை பற்றி தான் நிறைய பேருடைய தேடலாக இருக்கு. ஏன்னா இப்போ திருமணத்திற்கான காலம் அப்படிங்கிறது நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதனால எல்லாருமே திருமணத்திற்காக திருமண பொருத்தம் பார்க்கறது எப்படி அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கு. இந்த திருமண பொருத்தத்துல நிறைய பத்து பொருத்தங்கள் மட்டும் பார்த்து திருமணம் செய்வது உசிதமானது அல்ல. ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாட்களுக்கும் தம்பதிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நீங்க ஒவ்வொரு வருஷத்துக்குமே திருமண பொருத்தம் பார்க்கணும். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு மென்பொருளை தான் திரு பொதுவுடை மூர்த்தி சார் அவங்க ஏஎல்பி மேரேஜ் மேட்சிங் அப்படிங்கிற ஒரு மென்பொருளை வெளியிட்டிருக்காங்க. அந்த மென்பொருளை பயன்படுத்தி நம்ம திருமண பொருத்தம் ஈஸி ஈஸியாக எல்லாருமே எப்படி பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த திருமண பொருத்தத்திற்குன்னு அட்வான்ஸாக பொதுவுடை மூர்த்தி சார் அவங்க ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரில் ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கும் அந்த ஆண் பெண் இரண்டு பேருடைய பொருத்தங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக அதில் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அந்த திருமண பொருத்தத்தை நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணினீங்கன்னாவே நம்ம சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஃபஸ்ட்டு வந்துடும். அதில் இந்த ஏஎல்பி திருமண பொருத்தம் இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம இப்போ சாஃப்ட்வேரில் ஒரு ரெண்டு ஜாதகங்களை போட்டு நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். பேர் நம்ம யாருக்காக நம்ம போடுறோமோ அவங்களுடைய பேரை ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய டீட்டெயில்ஸ், டேட்டு, டைமு, அவங்களுடைய டீட்டெயில்ஸை நம்ம கொடுத்துடணும். உதாரண ஜாதகங்கள் நம்ம போடுறோம். ரெண்டு ஜாதகம், இது நம்மக்கிட்ட பொருத்தத்திற்காக வந்த ஜாதகம். அந்த ஜாதகத்திற்கு நம்ம எப்படி பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம், இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஏஎம் பிஎம் போடும்போது நம்ம டைரெக்டாக ரயில்வே டைமே நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ ஆண் பெண் இரண்டு பேருடைய ஜாதகத்தை கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னா நம்ம சப்மிட் பண்ணுறோம். இப்போ ஒரே கட்டத்துக்குள்ளே ஆண் பெண்ணுடைய ஜாதகங்கள் வந்துடுது. இதில் பெண்ணுடைய ஏஎல்பி நட்சத்திரம் ஹஸ்தம் மூணாம் பாதம், ஆணுடைய ஏஎல்பி நட்சத்திரம் உத்திராடம் மூணாம் பாதம். முதல்ல அவங்களுக்குள்ள லக்ன பொருத்தம் இருக்கா, என்னென்ன பொருத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு அடிப்படையாக இவங்களுக்குள்ள இங்கே என்னென்ன பொருத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே காமிச்சிடும். அவங்களுக்கு உடல் பொருத்தம் இருக்குது, மன பொருத்தம் இருக்குது, தாம்பத்திய பொருத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மத்திம பொருத்தமாக இருக்குது. ஏன்னா இங்கே பிங்க் கலரில் இருக்குது, அது மத்திமம்னு அர்த்தம். அந்யோன்ய பொருத்தம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போது இது இந்த பொருத்தத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத இங்கே விளக்கி இருக்காங்க. இது ஃபஸ்ட்டு அடிப்படையான ஒரு விஷயம். இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே ஓகே, இங்கே வந்து ப்ளூ கலரில் இருக்கிறது நமக்கு மத்திம பொருத்தம், அதே மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிறது நல்லா இருக்குன்னு அர்த்தம், பிங்க் கலரில் இருக்கிறது மத்திம பொருத்தம்னு அர்த்தம். அப்போ இது ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலையில், அதுவும் இங்கே பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது இந்த நாலு காலம் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் அந்த உடல் பொருத்தத்தினுடைய நிலை என்ன, மனப்பொருத்தத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குள்ள விளக்கங்களும் நம்ம ஜாதகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பொருத்தத்தினுடைய ஆண் பெண் இரண்டு பேருனுடைய ஏஜ் வயசும் இருக்கும், டைம் பீரியடும் இருக்கும். எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயது வரையும், எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரையும், எந்த மாதம் வரையும் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாட்களுக்கான பொருத்த சதவீதம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இங்கே ஒரு அஞ்சு காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அஞ்சு காலகட்டங்களில் எத்தனை இடத்துல க்ரீன் இருக்கோ அதெல்லாம் பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். ரெட் இருக்குன்னா அதெல்லாம் எச்சரிக்கையான ஒரு நிகழ்வுன்னு அர்த்தம். அப்போ இந்த கடைசி ஈ காலம் இருக்கு இல்லையா, இந்த ஈ காலத்தில் இங்கே க்ரீன் ஒன்றுலையும் ப்ளூ ஒன்றுலையும் இருக்குது. இந்த க்ரீன் இருந்தாலோ ப்ளூ இருந்தாலோ அவங்களுக்குள்ள திருமணத்திற்கான காலம் உண்டு அப்படின்னு அர்த்தம். அந்த ஈ காலம் வந்து அவங்களுக்கு திருமணத்திற்கான காலம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த திருமணத்திற்கான காலம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டாச்சு. அவங்களுக்குள்ள பொருத்தமும் அங்கே முதல்லையே நாலு காலங்களும் பரவாயில்ல நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாச்சு. அப்போ இங்கே யார் சைடு, பெண் சைடு ரெட்டு அதிகமாக இருக்கா, பையன் சைடு ரெட் அதிகமாக இருக்கான்னு கவனிக்கணும். இப்போ பெண் சைடு தான் இங்கே ரெட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய நிலை சிறப்பாக இல்லை, அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆணுடைய ஜாதகத்தில் ஒரே ஒரு நிலை மட்டும் ரெட்டாக இருக்குது, மற்ற மூன்று நிலைகள் பச்சையாக நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, அப்போ இங்கே வந்து இவங்களுக்கு பையனுடைய ஜாதகத்தின் நிலை நல்லா இருக்குது, பெண்ணுடைய ஜாதகத்தின் நிலை கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது எவ்வளோ நாள் வரையும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் வரையும் அப்படிங்கிற அந்த டைமையும் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்துட்டு ஒரு ஓவராலாக ஒரு பத்து வருஷத்துக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ இந் இதனுடைய இதனுடைய அளவுகளை தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே அந்த முதல் பக்கத்திலேயே நம்ம பார்க்குற மாதிரி இந்த ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம ஒவ்வொரு காலத்தையும் நம்ம மாற்றி பார்க்குறோம். அடுத்த வருஷம் நம்ம அடுத்த மார்க் இங்கே பண்ணிட்டோம், அதுவும் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்த வருஷம் பார்க்குறோம், அடு ஐம்பத்தாறு புள்ளி இரநூத்தம்பது பர்சன்டேஜ் இருக்குது. அதுக்கும் அடுத்த வருஷம் பார்க்குறோம், ஐம்பத்தி ஆறு இரநூத்தம்பது அதே அளவு இருக்குது. அதுக்கும் அடுத்த வருஷம் பார்க்குறோம், இங்கே என்னவா இருக்குது, தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத் எழுநூற்றம்பது இருக்குது. சரி, இப்போ அது பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு இல்லையா? இப்போது இது எந்த டைம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள நல்லா ஒத்து போகக்கூடிய காலம் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த கா ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கும் பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பெண்ணுடைய ஜாதகத்துலேயும் ஃபுல் க்ரீன், ஒரே ஒரு பிங்க் மட்டும் இருக்குது. பிங்க்கு கலரில் ரோஸ் கலரில் இருக்குன்னா அது பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதே மாதிரி இங்கே பையனுக்கு பாருங்கள் ஃபுல் க்ரீனில் இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு டு இருபத்தெட்டு அந்த காலம் அவங்களுக்கு ரொம்ப புரிதல் நல்லா இருக்குது, ஒற்றுமை நல்லா இருக்குது, அவங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்த வருஷம் பார்க்குறோன்னா அதுவும் தொண்ணூற்றி மூணு சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம பார்க்குறோம், அதுவும் தொண்ணூற்றி மூணு சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அடுத்து எண்பத்தி ஏழு புள்ளி ஐநூறு அதுவும் நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்து பார்க்குறோம், அதே மாதிரி எண்பத்தி ஏழு ஐநூறு. இப்படியே நம்ம பத்து வருடங்களுக்கு நம்ம ஆய்வு பண்ணிடணும் பாருங்கள். அதுக்கப்புறம் அறுபத்தி எட்டு அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து அதுவும் அறுபத்தி எட்டு, அதுக்கு அடுத்து எண்பத்தி ஏழு, அதுக்கு அடுத்து எண்பத்தி ஏழு, அதுக்கு அடுத்த நிலை எண்பத்தி ஏழு, அதுக்கு அடுத்த நிலை அப்படிங்கிறப்போ லக்னம் வந்து பொண்ணுக்கு மாறிடும். ஏஎல்பி லக்னம் பொண்ணுக்கு மாறிடும், பையனுக்கு அதே லக்னமாக தான் இருக்கும், கும்ப லக்னமாக தான் இருக்கும். இப்போது அந்த பொண்ணுக்கு ஏஎல்பி லக்னம் மாறணும்னு இங்கே பாருங்கள், பொருத்த சதவீதம் நாற்பத்தி மூணு புள்ளி எழுநூற்றம்பதுன்னு இருக்குது. சரி, இங்கே இப்போ அந்த ஒரு வருஷம் ஒரு மாத கால அளவுக்கு வந்துருங்க. அது எந்த டைமில் நம்ம பார்த்துக்க முடியும். எந்த டைமில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி எட்டு. இப்போ என்ன வருஷம் நடந்துட்டுருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்ஜில் இருக்கும். அப்போ இப்போ பொருத்த சதவீதம் ஐம்பது சதவீதம் இருக்குது. அதுக்கப்புறம் படிப்படியாக அவங்களுடைய பொருத்த சதவீதம் அதிகமாயே தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறோம், அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி எட்டு காலகட்டங்களில் இங்கே வந்து பொண்ணுடைய ஜாதகத்தில் ஃபுல் ரெட்டில் இருக்குது, பையனுடைய ஜாதகத்தில் ஒரே ஒரு ரெட்டு தான் இருக்குது, மற்றபடி மூணு க்ரீன் இருக்குது. அப்போ இதில் இந்த நிகழ்வப்போ யார் கவனமாக இருக்கணும்னா பெண் தன் பெண்ணுடைய ஜாதக அமைப்படி பிரச்சனைகளுக்கு உண்டான காலம் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போ இந்த டைமில் யாராவது ஒருத்தரை கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவ அவங்கள்ட்ட எச்சரிக்கை பண்ணிக்கிறது நல்லது. அப்போ ஒரு பத்து வருஷத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரையுமே இவங்களுக்கான ஒற்றுமை பொருத்தம் அப்படிங்கிறது நல்ல அமைப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், நம்ம எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து அட்சய ராசி பொருத்தம், இந்த அட்சய நட்சத்திர பொருத்தம், நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு பார்க்குற மாதிரி அட்சய நட்சத்திர பொருத்தம். இந்த அட்சய நட்சத்திர பொருத்தத்தில் பாருங்கள் என்ன நட்சத்திரம் அவங்களுக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு நம்ம போட்டிருக்கோம். அந்த டைமில் அஸ்வினி அப்படிங்கிறது பெண்ணுடைய நட்சத்திரமாகவும் பையனுக்கு திருவோணம் அப்படிங்கிறது பையனுடைய நட்சத்திரமாகவும் இருக்குது. இதில் அந்த பத்து பொருத்தங்களுக்கான பலன் என்ன, அது எதுக்காக அந்த பத்து பொருத்தத்தை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது இந்த அட்சய நட்சத்திர பொருத்தம் இங்கே இருக்கும். அது இந்த அட்சய நட்சத்திர பொருத்தத்தில் எதை நம்ம முக்கியமாக கவனிக்கணுங்கிறதையும் இங்கே குறிப்பாக இங்கே கொடுத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தாவே அவங்க இத்தனை வருஷத்துக்கு அவங்க சிறப்பாக வாழ்வாங்க. இந்த வருஷத்தில் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வருஷம் அவங்க கவனமாக இருக்கணும். யார் பெண் கவனமாக இருக்கணுமா, ஆண் கவனமாக இருக்கணுமா, பெண் விட்டு கொடுத்து போகணுமா, ஆண் விட்டு கொடுத்து போகணுமா அப்படிங்கிற ஒரு நிலைகள். இப்போ இந்த இடத்துல இந்த பொண்ணு ரொம்ப அடமண்ட்டாக இருப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க, அவங்களுக்கு புரிதல் குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நேரம் நல்லா இல்லை, ஆனால் பையனுக்கு நேரம் நல்லா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், அப்பா இந்த நேரத்தில் அந்த பொண்ணு கொஞ்சம் தகராறு பண்ணும், அது எதை பேசினாலும் பிரச்சனையாக மாறும், நீ கொஞ்சம் அமைதியாக போய்க்கோ அப்படின்னு நம்ம அந்த ஆணுக்கிட்ட என்ன பண்ணலாம், அறிவுறுத்தலாம். இந்த மாதிரி தான் நம்ம அட்சய லக்ன பொருத்தம், அட்சய ராசி பொருத்தம், அட்சய நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறத இப்படி தான் நம்ம பார்க்குறோம். இதை நம்ம இயல்பாக எதுவுமே தெரியாதவங்களுக்கு கூட இதை அழகாக பார்த்து இந்த பர்சன்டேஜை வச்சு இத்தனை வருஷம் இத்தனை பொருத்தங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது. இந்த நாலு காலம் நல்லா இருந்தால் மட்டும் அடுத்த நிலைக்கு போனால் போதும். இந்த நாலு காலத்தில் ரெண்டு ரெட்டு ரெண்டு பிங்க்கு அல்லது ரெண்டு ரெட்டு ரெண்டு க்ரீன் இருந்தாலும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அது வந்து பொருத்தம் அவ்வளோ சிறப்பானதாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் அட்சய லக்ன பத்ததி முறையில் திருமண பொருத்தம் பார்ப்பதற்கான ஒரு மென்பொருள் எளிய முறையில் நம்மளால் பலன் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான மென்பொருள்.
நம்ம ஏஎல்பி சாஃப்ட்வேர்ல எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தான் நீங்க இந்நேரம் பார்த்தீங்க. ஏன்னா அந்த திருமண பொருத்தம் தாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். அதனால திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிரம் காலத்து பயிர்ல அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷமாவது அவங்களுடைய பொருத்தங்கள் வந்து ரொம்ப நல்ல அமைப்புல இருக்குன்னா அதுக்கப்புறம் அவங்க மேனேஜ் பண்ணிக்க முடியும், பேலன்ஸ் பண்ணிட முடியும். அதனால நீங்க இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு எத்தனை வருடங்கள் அவங்களுக்கு சிறப்பான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத உங்களால சுலபமா தெரிஞ்சுக்க முடியும். அதனால கண்டிப்பா இந்த சாஃப்ட்வேர் உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமையும்னு நம்புறோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சேனல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். Thank you, bye.